அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மனசாட்சி விவசாயி ஜெயராமன். 2026இல் பெரும்பாலான மாநிலங்களில் சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்க இருக்கு. இதை தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு வாக்காளர் சரிபார்ப்பு அப்படின்ற ஒரு நிகழ்வை, அதாவது SIR அப்படின்ற சார் அப்படின்ற ஒரு நிகழ்வை நடத்த இருக்கு. இதுக்கு பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் ஆள்கின்ற மாநிலங்களில் எதிர்ப்பு அப்படின்றது பரவலாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே இந்த கும்பல், அதாவது இந்த சமூக விரோத கும்பல் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற பரவலான அடித்தட்டு வாக்காளர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை விளைவித்து வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இவங்க ஈடுபட்டிருக்கிறதும், ஏற்கனவே இவர்களால் திட்டமிட்டு சேர்க்கப்பட்ட இறந்து போன வாக்காளர்கள், பகுதியில் வசிக்காத வாக்காளர்களுடைய அந்த வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்ற இந்த கும்பல் இனியும் வந்து நம்மளால் இந்த மாதிரி திருட்டுத்தனமாக வெற்றி பெற முடியாதே அப்படின்ற அச்சத்தில் இவர்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாக்களிக்க வருகின்ற மக்கள் இடையே பெரிய குழப்பத்தை விளைவித்து அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை குறைச்சி அவர்கள் ஓட்டு போட்டு வந்துடக்கூடாது பொதுமக்கள் அப்படின்றத நினைவில் வச்சோம், கவனத்தில் வச்சோம் இவர்கள் இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறதா நம்ம பார்க்குறோம். உள்ளபடியே வந்து நேர்மை, தில்லு, தெம்பு, திராணி இருந்தால் இந்த கும்பல், சமூக விரோத கும்பல் வந்து தேர்தலை சந்திக்கிறத விட எந்தெந்த மாநிலங்களில் இருக்கின்ற அரசு கூலிகள், அதாவது வந்து அந்தந்த மாநிலம், அதாவது எதிர்க்கட்சி, இப்போ தமிழகத்திலிருந்து நாம் பேசுறதுனால தமிழகத்தில் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி நடைபெறுகிறதுனால ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற இயங்குகின்ற அரசு கூலிகள் தான் வந்து வாக்காளர் சரிபார்ப்பு பட்டியலை பார்வையிட போகிறாங்க, சரிபார்க்க போகிறாங்க. சரியாக இருந்தால் அக்செப்ட் பண்ண போகிறாங்க, சரியில்லைன்னா வந்து நீக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது மத்திய அரசாங்கத்தின் மீது இவர்கள் குறை சொல்வதும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது பெரிய பழியை போடுவதும் பெரிய இழுக்கு அப்படின்றத நாம் பதிவு செய்து தான் ஆக வேணும். அடுத்தது வந்து தமிழகம் போன்ற பல மாநிலங்களில் வந்து ஆளுகின்ற அரசாங்கம் மீது பெரிய அளவில் குற்றச்சாட்டுகளும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் அதே மாதிரி வந்து பகல் கொள்ளை, மணல் கொள்ளை அடிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சட்டவிரோதமாக அதிகமாக கும்பல் வந்து அதிகரித்து விட்டதும் குடிகாரர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டதும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அரசு கூலிகளுக்கு வந்து கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை பெரிய அளவில் நிறைவேற்றவில்லை. இதெல்லாம் வந்து எப்படி வந்து நமக்கு வாக்காக வராது, நாம் தோற்றுருவோம் அப்படின்ற தோல்வி பயத்தில் இவர்கள் வந்து புலம்புறதை நம்ம பார்க்குறோம். இந்த சமூக விரோத கும்பல் அவர்கள் சார்ந்தவர்களுடைய சொத்துக்கள், இவர்களுடைய கட்சி அங்கீகாரம் வந்து ரத்து செய்யப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதை செய்ய இந்திய தேர்தல் ஆணையம் முன்வருமா, இல்லை இந்த சமூக விரோத கும்பலுக்கு அடிபணிந்து விடுமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருந்தால் கூட, இதே கும்பல் தான் வந்து வாக்காளர் அடையாள அட்டையை ஆதாருடன் இணைப்பதற்கு பெரிய அளவில் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்போவும் வந்து இதே தான் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது பதிவு சுமத்தினாங்க. அதை தாண்டி வந்து அந்த நம்மளுடைய அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்தபோது கூட இதே கும்பல் தான் வந்து இதை சட்டத்தை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இவர்களுடைய உள்நோக்கம் அப்படின்றது இந்திய இறையாண்மையின் மீது போர் தொடுப்பதும், குற்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுவதும், சட்டவிரோதமாக செயல்பட்டு ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயிக்கிறதுமா தான் இருக்குது. இந்த கும்பல் வேரோடும் வேரோடு மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டியது. இதை அழிக்க தமிழர்கள் போன்றவர்கள் விழித்தெழ வேண்டும். மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க அந்தந்த மாநில பிரச்சனைகளை முன்னிறுத்தி செயல்பட வேண்டும். தேர்தல் அரசியல் அப்படின்றது அனைவருக்குமானது. இந்திய ஜனநாயகத்தின் ஒரு மணிமகுடம். இந்த தேர்தல் ஜனநாயகத்தின் மீது, தேர்தல் ஆணையத்தின் மீது இவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டு அப்படின்றது ஒரே ஒரு சதவீதம் கூட பொறுப்பில்லாத குற்றச்சாட்டு. அழுக்கு அரசியல்வாதிகள் மனநிலையில் எலிகளும் புலிகளும் உழவுகின்ற காட்டில் இவர்கள் எலியை விட மலிவான அரசியல்வாதிகள் அப்படின்றத நாம் புரிஞ்சுக்க முடியும். உள்ளபடியே தில்லு தெம்பு திராணி இருக்குது அப்படின்னா இந்த தேர்தல் ஆணையம் நடத்துகின்ற SIR அப்படின்னு சொல்லப்படுகின்ற சிறப்பு வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணியில் இவர்களும் ஒருங்கிணைந்து இவர்கள் வந்து குற்றச்செயல்கள் நடக்காமல் இருக்கின்ற வாக்காளர்கள் மீது நீக்கம் எதுவும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சிகளுடைய பொறுப்பாளர்களுடைய பொறுப்பு அப்படின்றத நாம் பதிவு செய்கிறோம். அதே போல் இதே தோரணையில் எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கிறது அப்படின்றது இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல் அப்படின்ற வகையில் எதிர்ப்பு தெரிவிக்கின்றவர்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைக்கின்ற இந்த கருங்காலிகளின் கட்சி பதிவை ரத்து செய்வதோடு இவர்களுடைய சொத்துக்களையும் இவர்கள் சார்ந்தவர்களுடைய சொத்துக்களையும் அரசுடைமையாக்குவதோடு இவர்களை நாடு கடத்தினால் இந்தியா ஒரே இரவில் வல்லரசாகும் அப்படின்றதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. என்ன செய்ய போகிறது இந்திய தேர்தல் ஆணையம்? எதிர்க்கட்சிகளின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு விடையாய் எதை சொல்லப் போகிறது? இவர்களுடைய சொத்துக்கள் அரசுடைமை ஆக்கப்படுமா? எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஆதாரம் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தின் மீதும் இந்திய இறையாண்மையின் மீதும் போர் தொடுக்கின்ற இந்த எதிரிகளை நாடு கடத்துமா? இவர்களின் சொத்துக்கள் அரசுடைமையாகுமா? இந்த கட்சிகளின் பதிவு ரத்தாகுமா? என்ன நடக்கும்? காத்திருப்போம். உங்கள் மனசாட்சியாக களத்தில் விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்துட்டும் தலைமுறை. நன்றி. வணக்கம்.